அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே போற்றி போற்றி. முதலில் நாம நான் வந்து கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு முதலில் திருவருட்பிரகாச வள்ளலாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சிறுநெறியெல்லாம் என்னை செல்ல விடாமல் அந்த மார்க்கங்கள், சமயங்கள், இந்த மாரி சாதி, இந்த மாரி பெரிய பேதத்தெல்லாம் என்னை அலைய ஒரு சிறுநெறி செல்ல விடாமல் ஒரு பெருநெறியான ஒரு ஜீவகாருண்ய ஒழுக்கம், அருட்பெரும் ஜோதி தான் வந்து முழு முதற் கடவுள், இயற்கை உண்மை கடவுள் என்பதை நமக்கு புரிய வைத்த அருள் வள்ளலாருக்கு தான் முதல் முதல் கண் நன்றி, என்னோட நன்றியை தெரிவிச்சு. திருச்சிற்றம்பலம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி பார்க்கணுன்னா அவர் வள்ளலார் முதன்மையாக அவர் அவர் சொல்கிற ஒரு விஷயமே ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் தேவை அப்படின்னா, இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாப ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே நம்ம அடைஞ்சிடணும்னு சொல்கிறார். ஏன்னா நம்ம வந்து இந்த வாழுற காலத்தில் அந்த செய்கிற அந்த ஜீவகாருண்யத்தால் தான் நம்ம வந்து கடவுள் நிலையை போய் அடைய முடியும். மற்றவங்களாம் அந்த கடவுள் நிலையை அடையும்னு சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. எல்லாம் வந்து கடவுளின் காலடி இளைப்பாறும்னு சொல்லுவாங்க. ஆனால் வள்ளலார் மட்டும்தான் கடவுளாகவே ஆகலான்றார். எப்போ கடவுள் ஆகலாம்? நம்மளும் கடவுள் மாரியே அந்த செய்கைகள் எந்நேரமும் கடவுளை பற்றி அந்த விசாரம் பண்ண சொல்லுவார் அவர். நம்மளோட நிலை எப்படிப்பட்டது, கடவுளோட நிலை எப்படிப்பட்டது அப்படின்னு சார் சொல்லுவார். ஏன்னா இப்போ நம்ம வந்து நார்மலாக எல்லாரும் போல சக மனிதர் போல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் கடவுள்ன்ற அப்படி கிடையாது. அவருக்கு வந்து பார்த்தோன்னா எல்லா ஆன்மாக்களையும் நேசிக்கணுன்றது தான் கடவுளோட முழு மந்திரமே. அதுதான் கடவுள் எல்லா உயிரையும் நேசிக்கணும். அப்படி அதை நேசிக்கணும்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இப்போ உலகத்தில் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் இருக்குன்னு வள்ளலார் சொல்லுவார். நம்ம ஒவ்வொரு பிறவியாக எடுத்து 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 இந்த மனித பிறவி தான் இந்த ஜீவ ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலியமாக சேர்ந்து கடவுள் நிலையை அடைய முடிகிற ஒரே ஒரு பிறப்பு இந்த மனித பிறப்பு தான். இது ஒரு அரிய பிறப்பு. இந்த அரிய பிறப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் கடவுள்கிட்ட நம்ம வந்து கடவுள் நிலையை நம்ம அடைய முடியும். ஞான ஒளி தேகம் அடைய முடியும். வள்ளலார் அடைஞ்ச மாதிரி வள்ளலார் மாதிரி எல்லாரும் அவர் வள்ளலார் சொல்கிறது அவர் மட்டும் அவலான்னு சொல்லலை, எல்லாருமே வந்து ஞான ஒளி தேகம் அடையலாம். அதுக்கு என்ன வழி? இந்த தியானம் பண்ண சொன்னாரா, மந்திரம் ஓத சொன்னாரா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஏற்படுகின்ற துன்பங்கள், இடர்கள் எல்லா அனை மற்ற ஜீவர்களுக்கு ஏற்படுகிற எல்லா எல்லாத்தையும் கண்டு இந்த ஆன்ம உறக்கம் உங்களால் உதவ முடியுதோ இல்லையோ, அந்த ஆன்ம உறக்கமாவது உங்களுக்கு ஏற்படணும். ஒரு இடத்துல ஒருத்தவங்க அடிபடுறாங்க, இல்லை ஒரு விலங்கினங்கள் ஏதாவது ஒருத்தவங்க இப்போ ஒரு கறிக்கடையில் இருக்கிறாங்க, இதை பார்த்து நமக்கு ஒரு ஆன்ம உருக்கமாக ஏற்படணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்தை தடுக்கவும் பார்க்கணும். நம்ம நம்ம வாகனத்தை செல்லும்போது சரிதான், நம்ம இப்போ நம்ம ஒரு நாய் குறுக்கால் வந்து நம்ம விழுறோன்றது தான் எல்லாரும் பொதுவாக அப்படி பேசுகிறாங்க. அந்த நாய்க்கும் அடிபடுதுன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா நாய்க்கு தெரியாது இது ரோடு, இந்த வண்டி வேகமாக வரும் போகும், அது அது ஒரு சிந்தனையில் போயிட்டு இருக்கும். அப்போ நம்ம தான் வந்து எல்லாத்துலேயும் நிதானமாக கவனமாக போகணும். எல்லா உயிர்களுக்கும் ஒரு சாலையை கடக்கும்போது ஒரு ஆமை கடந்தால் கூட நம்ம வழிவிட்டு ஏற்படுத்தி நம்ம நவுந்து செல்லணும். முடிஞ்ச அளவுக்கு ஓர அதை ஓரமாக தூக்கி ஒரு சாலையை அந்த புறமாக கூட நம்ம அதை கடத்தி விடலாம். ஏன்னா மற்ற நம்மள மாதிரி எல்லா மற்றவங்களும் அந்த மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்ய செய்கிற மூலயமா நம்ம வந்து இறைவன் நிலையை அடைய முடியும்.
இறைவன் நிலை வந்து அந்த இப்போதான் அவர் சொல்றது வந்து ஆன்ம லாபத்தை எப்படியா அடைஞ்சிடணும் அப்படின்றாரு. அந்த ஆன்ம லாபத்தை எப்படி அடைய முடியும்? அப்போ வந்து எந்த காலத்திலும் கடவுளின் அருளால் மட்டும்தான் முழுமையான இந்த ஆன்ம லாபத்தை அடைய முடியும். அவரோட அருள் வேணும்னா நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கம் செஞ்சே ஆகணும். கடவுளோட இன்பத்தை நம்ம அடையணும். அப்போ அந்த கடவுளோட இயற்கை இன்பன்றது எப்படிப்பட்டது நம்ம தெரிஞ்சாதான் அதை அடையணும்னு நம்ம ஆசைப்பட முடியும். ஒருத்தவங்க வாழறாங்கன்னா எந்த காலத்திலையும் ஏதாவது ஒரு காலத்துல கஷ்டம் வரும், எந்த எந்த இடத்துலாவது ஒரு துன்பம் ஏற்படும், இல்லை எந்த விதத்திலாவது அவங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும், இல்லை ஏதாவது ஒரு சின்ன அளவுலாவது அவங்க துன்பம் கண்டிப்பாக ஒருத்தவங்களுக்கு மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு வரும். ஆனால் இவை எந்த ஒரு எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் எந்த விதத்திலும் எந்த அளவிலும் தடையே இல்லாமல் ஒரு வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வு நமக்கு கிடைக்கணும்னா ஜீவகாருண்ய வாழ்வு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒன்று தான் ஒரே வழி. அந்த அந்த இன்பத்தை அடைஞ்சவங்க தான் ஜீவர் முத்தர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்த ஜீவ முத்தர்கள் ஆகணும்னா கோயில் போக வேண்டிய அவசியம் கிடையாது, சாமி எந்நேரமும் கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளோட பணி நம்ம செஞ்சுனே இருக்க வேண்டியதான். ஆனால் ஒரு பக்கம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை செய்யணும். இப்படி செஞ்சுட்டாலே நம்ம வந்து இய கடவுளோட இயற்கை இன்பத்தை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம் எந்நேரமும். அப்படி அனுபவிச்சுட்டாலே குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்மளுடைய தேகத்தில் மாற்றம் ஏற்பட்டு நமக்கும் அந்த இறைவன் அருளால் ஞான ஒளி தேகம் அடையப்படும். கண்டிப்பாக இதை அடைவோம். அடைய முடியுன்றதுனால தான் வள்ளலார் சொல்லிட்டு போனார். இல்லைன்னா அவர் வந்து இவ்வளோ விஷயத்த சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவர் வள்ளலார்னா எல்லாரும் பணத்தை அள்ளி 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 கொடுத்தாருன்னா வள்ளலார்னு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எல்லாம் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த இவ்வளோ ஒரு எளிமையா இந்த விஷயம் பண்ணா போதும், எல்லாரும் வந்து ஜீவ முக்தர் அடைஞ்சிடலாம், ஞான ஒளி தேகம் அடையலாம், கடவுளாவே மாறலாம் சொன்னார். அந்த அந்த எளிமையினால்தான் அந்த அதனாலதான் வள்ளலார்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்படி நாம ஒவ்வொரு உயிரினத்துக்கும் சேவை செய்யும் போது நம்ம மனசுல அறிவும் அன்பும் எப்பவுமே நிலைச்சிருக்கும். அப்படி நிலைச்சு இருக்கிறதுனால நமக்கு நமக்கும் நன்மை தான் நடைபெறும். லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். நம்ம நம்ம எல்லாருக்கும் நன்மை நினைக்கும் போது நமக்கும் அந்த நன்மை தான் வந்து சேரும். இது நிச்சயம் வந்து தீமை எக்காரணத்தை கொண்டு நம்ம நன் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் பெறுவதற்கு வரவே வராது. இது நீங்க அனுபவத்தால் நீங்க உணரலாம். நீங்க எல்லாருக்கும் நன்மை நினைச்சு பாருங்க, கண்டிப்பா உங்க நன்மை தான் நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்யறேன், ஆனா எனக்கு வந்து கெட்டது நடக்குது. நீங்க முதல்ல அப்படி நினைக்காதீங்கன்னு நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் கூட நீங்க வச்சுக்காதீங்க. உங்களால் இயன்ற அளவு எப்போ உங்க கண் முன்னாடி யாராவது ஒரு ஒரு பசியாக வாடுறாங்க, இல்லை ஒருத்தவங்க ஒருத்தர் காசு கேட்குறாங்க, முடிஞ்ச அளவு கொடுத்து உதவுங்க. உங்களை அந் அந்த அந்த இன்பத்தோட வாழுங்க. அந்த இன்பமே நாளாகி நாளாகி பெருகி பெருகி நம்ம உடம்புக்குள்ளே அமுதம் ஊற்றெடுத்து நம்மளும் அந்த ஞான ஒளி தேகம் அடைய முடியும். அதே நாம ஜீவகாருண்ய ஒழுக்கம் மற்ற உயிர்களுக்கு எந்த ஒரு உபகாரமும் செய்யாம வாழும்போது நம்ம உள்ளத்துல அந்த அன்பும் தோன்றாது, அறிவும் தோன்றாது. அந்த அறிவுன்றது நம்ம நம்ம படி படிப்பினால் வர அறிவு கிடையாது. அது வந்து அறிவுக்கு அறிவா அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் சொல்லுவார். நம்ம அறிவுன்றது ஒரு ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே இயங்குறது தான் அறிவு. நம்ம சின்ன வயசுல பார்த்தது, கேட்டது, படித்தது, இதுதான் அந்த அந்த அறிவு வந்து உலகியல் சார்ந்தது. இது நமக்கு வந்து மோட்சத்துக்கோ முக்திக்கோ எந்த நிலையில நமக்கு உதவே உதவாது. அப்ப இந்த அறிவுக்கு அறிவாகிய அருட்பெருஞ்சோதியின் அறிவை நம்ம வந்து ஈன்றெடுக்கணும். அதனால மற்ற காரியம் செய்யறதுனால நமக்கு வந்து அந்த இயற்கை உண்மை கடவுளின் அறிவும் கிடைக்காது, அன்பும் நம்ம உள்ளத்துல தங்காது. அப்படி தங்காத பட்சத்துல நமக்கு என்ன வரும்? துன்பம் மட்டும்தான் வரும். அதனால ஜீவகாருண்யம் மட்டுமே செஞ்சு நம்ம வந்து நம்ம நன்மை பெற உயிர்களுக்கு நன்மையே செ-, செஞ்சுக்கிட்டு நமக்கும் அந்த நன்மையே வந்து சேரும். நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போதும் சரிதான், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னாலே அந்த உயிர்களை நம்மளும் ஒரு உயிர், நம்மளும் அதை அடங்கிடுவோம். அப்போ மற்ற உயிர்களுக்கும் வேண்டு வேண்டு வேண்டிக்கிற மாதிரி ஆகும், நமக்கும் நம்ம வேண்டிக்கிற மாதிரி ஆகும். நம்ம நமக்கு இது கொடு அது கொடு அப்படின்னு வேண்டாம எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு வள்ளலார் சொல்ற மாதிரி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு மட்டுமே நீங்க சொல்லுங்க போதும். நீங்க சாமி கும்பிட ரொம்ப நேரம் வந்து வேண்டணும்னு எதை எதை கேட்டு வேணும்னு அவசியம் கிடையாது. அழகா வந்து மூணே மூணு வார்த்தை முடிச்சிடறாரு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு முடிஞ்சு போச்சு. எல்லோருக்கும் பாவ புண்ணிய கணக்குன்னு ஒண்ணு வரும். இது வந்து நம்ம ஒவ்வொரு பிரிவு எடுக்கும் போதும் செஞ்சுக்கினே வரும். அப்ப நம்மளோட பாவ கணக்கு எவ்வளோ புண்ணிய கணக்கு எவ்வளோன்றது பார்ப்போம் இருக்கு. அப்ப நமக்கு எந்த அளவுக்கு புண்ணியம் செய்யறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிறவிகள் ஏற்படும். நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சதான பலன் தான் இந்த மனித பிறவி. இப் இந்த பிறவி எடுத்து நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா மறுபடியும் அந்த சுழற்சியில எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி என்றால் எறும்பு புல்லு இந்த மாதிரி எவ்வளோ உயிர் ஓர் ஓர் அறிவு முதல் ஐந்து அறிவு வரை இருக்கிற ஆறு அறிவு எல்லா இதுவும் நீங்க மறுபடியும் பிறந்து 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 கஷ்டம் தான் படணும். அதனால இந்த நம்மளால பகுத்து அறியக்கூடிய இந்த மனித பிறப்பிலே இருந்து எது செய்தால் நன்மை அப்படின்னு தெரிஞ்சு செய்யுங்க. நம்ம ஆன்ம உருக்கம் ஏற்படணும். இது வந்து நம்ம இப்போ நிறைய பேர் அன்னதானம் பண்றாங்க, போயிட்டு நான் எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்றேன், எனக்கு ஏன் வந்து இந்த மாதிரி ஆகுது அந்த மாதிரி ஆகுது அப்படின்றாங்க. அது அன்னதானம் பண்றோம்னு பண்ணக்கூடாது. அந்த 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 அன்னதானம் வாங்க அந்த லைன்ல நிற்கிறாங்க பாருங்க, இல்லை ஒரு ஒரு கூட்டம், மக்கள் கூட்டம், இந்த ஏழை கூட்டம், பசியால் வாடுகின்ற அந்த முகத்தை பாருங்க. அந்த முகத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த அந்த உருக்கம் ஏற்படும். இவ்வளவு வறுமையில வாடுறாங்களே, ஏழ்மையா வாடுறாங்களே அப்படின்ட்டு நம்ம ஒரு ரூபா செலவு பண்ணா கூட அந்த அந்த பணத்தை தண்டம் பண்ணாம இதை வச்சு இன்னும் கொஞ்சம் பேர் பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம வந்து அந்த அந்த ஆன்ம உருக்கம் ஏற்படணும். ஆன்மாக்கள் வந்து பசியால, தாகத்தால, பிணியால, அதாவது நோயால, இச்சை, எளிமை, பயம், இந்த கொலை, இவற்றினால ஒரு ஒரு கஷ்டம் ஒரு ஆன்மா அடையுது அப்படின்னா அது அதை நீங்க ஒரு பாக்குறீங்க, இல்லை யாரோ சொல்லி கேட்குறீங்க, இல்லை இப்படி நடக்கும், ஒருவேளை இந்த விஷயம் இப்படி நடந்துரும் அப்படின்னு நீங்க அந்த நினைச்சீங்கன்னா கூட அது எப்படியா தடுக்க பாருங்க. எப்படி நம்ம கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை அப்பா அம்மாவுக்கோ ஒரு ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு எப்படி அந்த மனசு கஷ்டப்படுதோ அதே மாதிரி தான் எல்லா உயிரினங்களும் வந்து எல்லாமே ஆன்மாக்கள் தான். நம்மளும் ஒரு ஆன்மா, சிற்றணு ஆன்மா சிற்றணுவானது தான். எல்லாருக்கும் அதே ஆன்மா தான், எல்லாரும் உறவினத்தார் தான். அதனால நீங்க வந்து இந்த மனித மனிதர்களுக்கு பிரச்சனை தான் நான் பார்ப்பேன் அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஒரு சின்ன யானை எறும்பா இருந்தாலும் சரி, நாயா இருந்தாலும் சரி, ஒரு குதிரையா இருந்தாலும் சரி, ஒரு யானையா இருந்தாலும் சரி, எந்த உயிர்களுக்கும் நீங்க தீங்கு செய்யாம வாழுங்க. மற்றவங்க தீங்கு செஞ்சாலும் அதை த-, தடுத்து வாழுங்க. எல்லா உயிரினமும் நம்மளோட உயிரினம் மாதிரி தான். நமக்கு எப்படி வலிக்குமோ அதுக்கும் அதே தான் வலிக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாங்க. அந்த மீனும் ஒரு குடும்பத்தை குடும்பம் மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கும். அதுக்கும் வந்து அந்த குட்டிகள் இருக்கும். நம்ம தூண்டில் போட்டு ஒரு மீனை வெளில எடுத்துருவோம். ஆனால் அந்த மீனோட குஞ்சுகள்லாம் கஷ்டப்பட்டு தான் இருக்கும்.
நமக்கு ஒரு விபத்தாகி அடிபட்டு வீட்டுக்கு வந்தோம்னா நம்மளோட அப்பா அம்மா எப்படி துடிப்பாங்க, நம்மளோட பசங்க நம்மளை பார்த்து எப்படி துடிப்பாங்க, பதறி போயிடுவாங்க. அதே மாரி தான் உயிரினத்துக்கு ஒரு நாயை பார்த்தா கல்லால் அடிக்கிறாங்க, அங்கங்கே பார்த்தீங்கன்னா துன்புறுத்துறாங்க, கையெடுத்து மாடு அடிக்கணும் கைது அடிக்கிறாங்க. எல்லா உயிரினுக்கும் உணர்ச்சி ஒன்று தான். அது அது அதை நினச்சி பார்த்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு அந்த மாரி எந்த உயிரினும் துன்பம் ஏற்படுத்தாதீங்க. நன்றி. மேலும் மேலும் இது போல வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆதரவு கொடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறியே கொள்ளைமெங்கும் ஓங்குக.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும்.